வடையும் பப்ஸும் கொடுத்து இப்ப எம்பிட்டு நேரம் ஆகுது, சூடு ஆடுறதுக்குள்ளே சாப்பிடுங்களே.
இருக்கட்டுமா, நாங்க பொறுமையா சாப்பிடுறோம். சரி, நல்ல நேரம் முடியறதுக்குள்ளே பொண்ணை கொஞ்சம் காட்டுங்களேன்.
ஆமாட்டிமா, அப்புறம் அதுக்காக தானே வந்திருக்கியே, இந்த வர சொல்லுறேன். எட்டி வசந்தி, சின்ன பொண்ணு கூட்டிட்டு வாட்டி வேமா. ஐயா தம்பி, நீங்க பார்க்க வந்த பொண்ணு இந்த பொண்ணு தான். இவ தான் என்னோட பேட்டி சின்ன பொண்ணு. ஏட்டி சின்ன பொண்ணு, எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிட்டி.
ஆ வணக்கம்.
என்னம்மா பொண்ணுக்கு வாய் ஒரு பக்கம் கோணையா போகுது?
சரி, மாப்பிள்ளை யாரு?
இந்த இருக்காம்ல என் பக்கத்துல, இவன் தான் என் பிள்ளை. இவன் பேரு மாணிக்கம். மேட்ரிமோனில தான் உங்க பிள்ளை போட்டாவை பார்த்தோம். சரி, நேரில் ஒரு வாட்டி பார்த்துட்டு வருவோமேன்றதுக்காக வந்தோம்.
மாப்பிள்ளை நல்ல கலரா தான் இருக்காரு.
சரி, பொண்ணு இப்படி கண்ணாடி போட்டிருக்கே, கண்ணுல எதுவும் கோளாறா என்ன?
ஐயா அது வந்து அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஏன் மாப்பிள்ளையும் தான் கண்ணாடி போட்டிருக்காரு, உங்க குடும்பமே கண்ணாடி தான் போட்டிருக்கு. அதுக்குன்னு உங்களுக்கு என்ன கண்ணு மங்களாவா தெரியும்?
ஏட்டி சின்ன பொண்ணு, கொஞ்ச நேரம் வாயை வச்சுட்டு சும்மா இருட்டி.
என்னம்மா இந்த பொண்ணு இப்படியெல்லாம் பேசுது?
அது வந்து சும்மா விளையாட்டுக்காக பேசுறா. இந்த நாத்தனார் குசும்பு, கொழுந்தியா குசும்புலாம் இருக்குல்ல, அது மாதிரி இது மருமக குசும்பு.
மம்மி, எனக்கு இந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு மம்மி. பேசாம ஓகே சொல்லிருங்க மம்மி.
ஏல, உன்கிட்ட வந்தோன்னே என்ன சொன்னேன்? முந்திரி கொட்டை மாதிரி எனக்கு பிடிச்சிருக்காதுன்னு சொல்லாதன்னு சொன்னேன். எங்களுக்கு தெரியும் என்ன பேசணும் என்ன செய்யணும்னு, நாங்க தான் முடிவு பண்ணுவோம். நீ பேசாம இரு. சரி, இந்த பொண்ணுக்கு பாட தெரியுமா?
ஏன் எதுவும் பாட்டு கச்சேரி வைக்க போறீங்களா?
ஏட்டி சின்ன பொண்ணு, கொஞ்ச நேரம் சும்மா இரு சின்ன பொண்ணு. என்ன நீங்க இதெல்லாம் கேக்குறீங்க? எங்க சின்ன பொண்ணு பாடுனா ஊரே அசந்து போயிருமாங்கோ. அவளை பாட சொல்லி நம்ம நைட்டு பூரா கேட்டுக்கிட்டே இருக்கலாம். ஆமாம்மா, எல்லாரும் காலையில காக்கா குருவி சவுண்டுல தான் எந்திப்பாங்க. நாங்க எல்லாருமே சின்ன பொண்ணோட சத்தத்துல தான் எந்திப்போம். ஆமா, அவ்வளோ கேவலமா இருக்கும். அது மாதிரி அவளோட குரல் அவ்வளோ இனிமையா இருக்கும்.
அப்படியா? எங்க ஒரு பாட்டு பாட சொல்லுங்க.
அது வந்து ஐயா, கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் பொண்ணு உங்க வீட்டுல தானே எப்பயுமே இருக்க போறா. அப்ப நீங்க பேசி என்னன்னாலும் கேட்டுக்கோங்க. அவ நல்லா உட்காந்து உங்களுக்கு பாடி பாடி காட்டுவா. ஆமாங்க, இப்ப நல்ல நேரம் முடியறதுக்குள்ளேயும் நம்ம எல்லாத்தையும் பேசி முடிச்சிருவோம். உங்களுக்கு பொண்ணு பிடிச்சிருக்கா எப்படி? மேற்கொண்டு பேசுவோமா?
ஆமா, அதுவும் சரிதான்.
சரிங்க, நான் சுத்தி வளைச்செல்லாம் ஒன்றும் பேச விரும்பல. எனக்கு இருக்கிறதோ ஒரே ஒரு பையன். நீங்க உங்க பொண்ணுக்கு என்ன போடுவீங்க கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு? அதை முத சொல்லுங்க.
பொண்ணுக்கு நாங்க மாலைய போடுவோம், தாலிய கட்டலைன்னா மாப்பிள்ளையும் போடுவோம்.
என்னது?
அது ஒண்ணும் இல்லைங்க, கல்யாணத்துக்கு மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் மாலை போடுவோம்ல, அதை தான் சொல்லுறா.
அதெல்லாம் போடுறது இருக்கட்டும். பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் எத்தனை பவுன்ல நகை போடுவீங்க அதை முத சொல்லுங்க. நான் அதை தான் கேட்டேன், இதெல்லாம் கேட்கல.
ஏமா, எனக்கு இருக்கிறதே ஒரே ஒரு பேட்டி பாட்டுக்கோங்க. நான் அண்டா அண்டான்னு கூலி வேலை செஞ்சு ஒரு 5 பவுன் சேர்த்து வச்சிருக்கேம்மா. மாப்பிள்ளைக்கு ஒரு பவுன் போடுறேம்மா. என்னால அவ்வளோ தம்மா முடியும்.
என்னம்மா நீங்க எந்த காலத்துல இருந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க? அவன் அவன் 50 பவுன் 60 பவுன் காரு பங்களான்னு சொகுசா எல்லாம் கொடுத்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறான். நீங்க என்னமோ வெறும் 5 பவுன் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் எந்த மூலைக்கு காங்கும்?
இதெல்லாம் பணங்காசு கொளுத்து போயிருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட போய் கேளுங்க, அவங்க உங்களுக்கு நல்லா போடுவாங்க. நாங்களே கூலி வேலை செஞ்சுட்டு 5 பவுனோ 6 பவுனோன்னு சேர்த்து வச்சிருக்கோம். இதுக்கு மேல போடணும்னா இருக்கிற கல்லை தூக்கி தான் உங்க தலையில போடணும்.
ஏட்டி chinnaponnu கொஞ்ச நேரம் அமைதியா இருவேண்டி.
செல்லாது செல்லாது, இதெல்லாம் லாய்க்கப்படாதுமா. எங்க சொந்தத்துல எல்லாம் எல்லாரும் 50 பவுன் குறைஞ்சதே 50 பவுனாவது போடுவாங்க. நீங்க என்னமோ இப்படி எல்லாம் பண்ணிருக்கீங்க. 6 பவுன் எல்லாம் எங்களுக்கு பத்தாது, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. சரி விடுங்க.
யோ சொட்டமண்டையா வழுக்கத்தலையா, அப்புறம் எதுக்கு இங்க வந்த?
என்னடா ஒரு மரியாதையே இல்லாம பேசுற?
என்னங்க, நான் உங்ககிட்ட முதைய சொன்னேன்ல, இந்த குடும்பத்துல ஒரு மரியாதையே இல்லைன்னு. நீங்க தான் என் பேச்ச கேட்கவே இல்ல. வாங்க, இதுக்கு மேல நம்ம அசிங்கப்படணுமா? பேசாம போவோம்.
ஏ சரிதான் போயா. உங்களை யார் இப்ப கூப்பிட்டா? நீங்களா வந்துக்கிட்டு ஆட தெரியுமா பாட தெரியுமா ரெக்கார்ட் டான்ஸ் ஆட தெரியுமான்னு கேட்டுப்புட்டுட்டு உங்களுக்கே இதெல்லாம் ஒரு நியாயமா தெரியல? 6 பவுனு போடுறதே பெருசு, இந்த மூஞ்சிங்களுக்கு 60 பவுனு கேக்குதாமா. முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க, இல்லைன்னா இருக்கிற பப்ஸ் வளைய தூக்கி மூஞ்சில எரிஞ்சிருவேன்.
ஏட்டி chinnaponnu,
நீங்க சும்மா இருங்க ராணியக்கா, நானும் ஓரளவுக்கு தான் பொறுமையா இருந்துட்டே இருப்பேன். என் வாயை போட்டு கிளறிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் என்னக்கா மரியாதை கொடுக்கணும்? என்னமா பேச்சு பேசுறாங்க, கொஞ்சம் நஞ்சமா பேசுறாங்க. போதும் இவங்களுக்கெல்லாம் இதெல்லாம். கிளம்ப சொல்லுங்க அவங்கள.
இதுக்கு மேல ஒரு நிமிஷம் இருந்தமாங்கோ அவ்வளவுதான். வாங்க கிளம்புவோம்.
கல்யாணம் ஆவறதுக்கு முன்னாடி இம்புட்டு கண்டிஷன் போடுறீங்க, இதுக்கப்புறம் என்னெல்லாம் கண்டிஷன் போடுவீங்களோ? இதை வாங்க அதை வாங்கன்னு என்ன போட்டு நொச்சரிச்சிருவீங்க. முத கிளம்புங்க கிளம்புங்க.
ஐயா தம்பி.
ஏட்டி வா போவோம்.
மம்மி, இந்த பொண்ணு.
அடே, போற வழியில டீ கடையில 2 பண்ணு வாங்கி தரேன். இந்த பொண்ணுலாம் நமக்கு ஒண்ணு வேணாம். வாழ வர்றதுக்கு முன்னாடி இவன் இந்த பேச்சு பேசுறா, இவன் நம்ம குடும்பத்துல வாழ வந்துட்டானா நம்மளுக்கெல்லாம் இதெல்லாம் சரிப்பட்டு வராதுடா. வாடா கிளம்புவோம்.
ஆ கிளம்புங்க கிளம்புங்க, காத்து வரட்டும்.
ஐயா ஐயா, ஏட்டி ஏன்டி இப்படி எல்லாம் பண்ணுற? எல்லாமே போச்சே. உன்னை ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நான் எம்புட்டு கனவு காணுறேன். நீ எல்லாத்தையுமே இப்படி நாசமா ஆக்குறியேட்டி.
ஏட்டி கிளவி, அவங்க பேசின பேச்சுக்கு நான் மொத வாய் பேச்சோட நிப்பாட்டியிருக்கேன். கை பேச்சு மட்டும் ஆரம்பிச்சிருந்தேன் இந்த இடத்துல நடந்திருக்கதே வேற மாதிரி இருந்திருக்கும் பாத்துக்கோ. இதுக்கப்புறம் யாராவது கல்யாண பேச்சை இழுத்துட்டு இங்க வந்தீங்க அவ்வளவுதான் பாத்துக்கோங்க.
போச்சே போச்சே, எல்லாமே இப்படி நாசமா போச்சே. இந்த பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்னு பார்த்தா எல்லாமே இப்படி வீணா போச்சே. ஏம்மா இந்த சம்பந்தம் இல்லைன்னா என்னம்மா, நம்மளுக்கு வேற கூட கிடைக்குமா? அதுக்காக நீங்க ஏம்மா இப்படி நினைக்கிறீங்க? விடுங்கம்மா, அவளுக்கு என்ன எழுதியிருக்கோ அதுபடி நடக்கட்டும்மா. ஏட்டி வாங்கட்டி நம்ம போவோம். எக்ஸ்கியூஸ் மீ ஆண்டி, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு வாங்கிட்டு வந்த எல்லா ஸ்நாக்ஸும் அப்படியே இருக்கு. நானே என் வீட்டுக்கு எடுத்துட்டு போய் சாப்பிட்டுக்கிறேன் ஆண்டி. டாடா பாய்.